சென்னை அண்ணா சாலை தர்கா எதிரில் அக்னிபாத் திட்டத்தை கொண்டு வந்த மத்திய அரசை கண்டித்தும் தமிழக ஆளுநரின் மக்கள் விரோத போக்கையும் கண்டித்தும் தமிழ்நாடு மாணவர் காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில துணைத் தலைவர் கோபண்ணா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் திடீரென சாலையை நோக்கி செல்லவே போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனிடையே செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு மாணவர் காங்கிரஸ் தலைவர் சின்னத்தம்பி, அக்னிபாத் திட்டத்தால் வருடத்திற்கு ஒன்றரை லட்சம் மாணவர்கள் வேலை வாய்ப்பை இழப்பதாக கூறினார்.
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. இந்திய தேசிய காங்கிரஸ் வெல்கவே, இந்திய தேசிய காங்கிரஸ் வெல்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வாழ்கவே. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். வேலை வாய்ப்பை சீரழிக்கும், வேலை வாய்ப்பை சீரழிக்கும் அக்னிபாத் திட்டத்தை, அக்னிபாத் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். எதிர்க்கிறோம், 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 எதிர்க்கிறோம். வேலை இல்லா திண்டாட்டத்தை, வேலை இல்லா திண்டாட்டத்தை, வேலை இல்லா திண்டாட்டத்தை, வேலை இல்லா திண்டாட்டத்தை பெருக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.